அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சும பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தரோட ஜாதகத்துல எந்த மாதிரி நோய் வரும் அப்படின்னு சொல்ற விஷயத்துல ஆறாம் பாவம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ உங்க ஜாதகத்துல ஆறாம் பாவம் என்ன ராசியா வருதோ, ஆறாம் அதிபதி என்ன கிரகமா வருதோ, ஆறாம் அதிபதி எந்த பாவத்துல போய் உட்கார்றாரோ அதை பொறுத்து அதனோட நோயை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்துல போய் உட்காந்தா அவங்களுக்கு முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இதே ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தா நுரையீரல் சார்ந்த ப்ராப்ளம், வீசிங் ட்ரபுள் பிரச்சனை வரும். ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தா காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் உடல் உறுப்புகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணி என்ன மாதிரியான நோய் வருங்கிறத அழகா சொல்ல முடியும். ஸோ இது வந்து வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி என்ன டிசீஸ் வருங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். ஸோ இந்த கான்செப்டை நான் அழகாக ஒரு சப்ஜெக்டாக ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸாக எடுக்க போகிறேன். இந்த கிளாஸில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்கவுங்க ஜாதகப்படி என்ன நோய் வருங்கிறத நானே தெளிவாக பார்த்து ஆராய்ச்சி பண்ணி சொல்ல போகிறேன். இதை உங்களுக்கு ஆராய்ச்சியாக எடுத்துக்கொள்ளப்படும். இந்த கிளாஸ் வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு. இந்த வகுப்புல உங்களுக்கான வித்தியாசமான பரிகாரங்கள், கோயில் பரிகாரங்கள்லாம் வந்து பிடிஎஃபாக கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான விஷயங்களை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தே என்ன நோய் வருங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். அதை நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஜாயின் பண்ணுற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.